ஹரஹர நம பார்வதீபதயே ஹர மகாதேவ. ஓம் ஸ்ரீ விநாயகமூர்த்திக்கு ஜெய். அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு என்ன நடக்கும், எப்படி இந்த பலன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். மேன்மை தங்கிய மேஷராசின்னு சொல்லலாம். எது நடந்தாலும் நடக்கட்டும் அப்படின்னு மேஷராசியில் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ரொம்ப ஞானகாரங்களாக இருப்பாங்க. எது நடந்தாலும் நடக்கட்டும். பரணி நட்சத்திரக்காரனுக்கு என்ன தேவையோ அது கிடைச்சிட்டா போதும். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு மேற்கொண்டு அவங்களுக்கு தேவைங்கிறது அவங்களுக்கு மனசில் தோணினா தான். கிருத்திகை நட்சத்திரக்காரங்க எது கிடைச்சாலும் எது நடந்தாலும் எது நடக்க போகுதுன்னு திரும்ப தேடிப்போ அதை ஒரு, அதாவது என்னென்னா எதிர்பார்ப்பு, அந்த எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடியவர்கள் கிருத்திகை நட்சத்திரம். அதனால் அந்த மேன்மை மேஷராசிக்கு மேன்மையாக இருக்கும். அதை விட இன்னொன்று அந்த சிம்பிள் தான் ஆடு. ஒருத்தன் வந்து ஒரு மேஷராசிக்காரங்க வந்து ஒருத்தர் போகிறாரு அப்படின்னா முன்னாடி அவர் என்ன பண்ணாரோ அதை பார்த்து அப்படியே ஃபாலோ பண்ணி பின்னாடி அவர் பண்ணுவார். ஏன்னா அந்த ஆடு என்ன பண்ணும் அப்படின்னா, பாருங்கள், ஒரு 10 ஆடு முன்னாடி போச்சுன்னு வச்சுங்க, ஒரு ஆடு நடு ரோடுக்கு போகும். உடனே அது பின்னாடியே இந்த ஆடுகளும் சேர்ந்து போகும். அது ஏன் நடு ரோடு போகுதுன்னு இதுக்கு பின்னாடி போகிற ஆடுக்கு தெரியாது. ஆனால் அது வந்து சும்மா ஏதோ கொஞ்சம் தடுமாட்டத்தில் அப்படி போச்சுன்னா இதுவும் பின்னாடியே போகும். அப்போ அந்த ஆடு மேய்க்கிறக்கூடியவரோ இல்லை இது பண்ணுறவரோ அதை வந்து தள்ளி விட்டாருன்னா அப்படி ஓரமாக போயிடும். அதனால் அந்த ஆட்டினுடைய எண்ணம் அப்படின்னு சொல்லக்கூடியது மேஷத்தில் அந்த அஜம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆடானது தனக்கு என்ன தோணுதோ அதை வந்து தானாக செய்யும். முன்னாடி இருக்கிறவங்க என்ன செஞ்சாங்களோ அதையும் சேர்த்து செய்யும். அதனால் அது ரெண்டு, அதனால் அது மேன்மை அப்படின்னு சொல்கிறோம். இந்த மேன்மை தங்கிய மேஷராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு கிரக நிலைமையானது செவ்வாய் இவ்வளோ நாள் 11ல் இருந்தது. இந்த மார்கழி 2லேருந்து உங்களுக்கு 12க்கு வருது. உங்களுடைய ராசியபதிபதி செவ்வாய் 12க்கு வருது. சூரியன் சனியோட 9வது இடத்துல சேர்றது. அஷ்டம சனி இருக்கும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அந்த கஷ்டம் இந்த மாதத்தில் கொஞ்சம் வரும். ஏன்னா சூரியன் பகையான கிரகம். சூரியன் இப்போ நவகிரகத்தில் போனீங்கன்னா சனி மேற்கு பார்த்துருக்கும், சூரியன் கிழக்கு பார்த்துருக்கும். இது ரெண்டும் தந்தை மகன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போது இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அப்பா மகன் உறவில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விரிசல் வரும். இல்லைன்னா அப்பாவுடைய உடல்நிலை பாதிப்பு இருக்கும். ஏன்னா சனி வலு.
சனி வந்து தன்னுடைய வீட்டுக்கு 11ஆம் வீடாகவும் 12ஆம் வீடாகவும் உட்காந்துருக்கு. மேஷராசிக்கு 10 11க்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் 9ல் இருக்கார். அப்போ திருகோணத்தில் இருக்கக்கூடிய சனி, சனிக்குத்தான் வலுவு. அங்கே சூரியனுக்கு வலு ரொம்ப கம்மி. சூரியன் தன்னுடைய இடத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் சக்தி கொஞ்சம் இருக்கும். ஆனால் அந்த சக்தி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா சனியினுடைய சேர்க்கையினால் கொஞ்சம் குறையும். சூரியன் தான் ராஜகிரகம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் சனியும் ராஜகிரகம். அந்த சனீஸ்வரன் வந்து அந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் 9ஆம் இடமாக திருகோணத்தில் இருக்கிறதுனால சனிக்கு கொஞ்சம் வலு. ஏன்னா அந்த சனி தான் உங்களுக்கு சில நல்ல காரியங்களை இது நாள் வரை செஞ்சிருக்காரு. சனி பெயர்ச்சியிலேருந்து உங்களுக்கு நல்லது நடக்குது அப்படின்னா அது வந்து சனியினால தான். அது சனி தசையும் சனி புத்தியும் இருக்கக்கூடியவர்களுக்கு மேஷத்துக்கு சனி நீச்சம். அந்த நீச்ச கிரகம் வந்து ஒரு இடத்துல கொஞ்சம் வலுவாக இருந்தார்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல் கேது உங்களுக்கு ஆல்ரெடி 10ல் இருக்கார். அப்படி ரிவர்ஸ்லேயே வருவோம். அடுத்தது 9ல் சனி சூரியன் இருக்குது. 8ல் இருக்கக்கூடிய குரு. இந்த 8ல் இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவோம், 14/3 வரைக்கும் விருச்சிக ராசியில் தான் இருக்குது, 8ஆம் இடத்துல தான் இருக்குது. அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணால் கஷ்டங்களை கொடுக்கும். என்ன கஷ்டம் கொடுக்கும்? மனசளவில் கஷ்டம் கொடுக்கும். ஒரு காரியத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த காரியம் செஞ்ச காரியம் சரியா, நம்மளால் இது கரெக்டாக செய்ய முடிஞ்சுதா, இந்த காரியத்தினால நமக்கு பலன் இருக்குமா அப்படிங்கிறத நம்ம நினைக்கக்கூடிய இந்த எண்ணத்தை அது உருவாக்கும். அப்போது அடுத்தது செய்யும் பொழுது முதல்ல செஞ்சதில் ஏதாவது தவறு இருந்தால் அதை திருத்தி அடுத்ததை நம்ம செய்யக்கூடிய அந்த வல்லமை நமக்கு கிடைக்கும். நம்ம பேரில் ஒருத்தர் குறை சொல்கிறாருன்னா அந்த குறையை வந்து நம்ம உண்மையிலுமே கவனிக்கணும். நமக்கு குறை சொல்கிறான்னு கோபம் வரக்கூடாது. ஏன்னா நம்மக்கிட்ட அந்த குறை இருக்கிறதுனா அடுத்தவங்க எடுத்து சொல்கிறாங்கன்னா நம்மளை திருத்திக்க கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்குதுன்னு அர்த்தம். அதுதான் அது மேஷராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு அதை வந்து கண்டிப்பாக செய்வீங்க. கோபம் வரும். அந்த கோபம் வந்து எதில் திரும்ப வரும்? செய்யக்கூடிய செயலில் காமிக்காமல் மனசுக்குள்ளே அந்த கோபம் இருக்கும். அந்த கோபத்தை நம்ம தள்ளுபடி பண்ணி வச்சுட்டு மேஷராசி மேஷ லக்னம் நல்லா கேட்டுங்க. ஒரு ராசிக்கு மட்டுமே இது பலன் கிடையாது, இந்த கோச்சார பலன்கிறது. ஒருத்தர் லக்னம் இருக்குது அப்படின்னா இப்போ மேஷ லக்னம்னா மேஷ லக்னத்துக்கு உங்களுடைய ஜாதக அடிப்படையில் என்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கோ அந்த கிரகங்களுடைய அடிப்படை உங்களுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய பலன். ஆனால் இந்த கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னா இப்போ மேஷ லக்னம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ராசிக்குண்டான பலன் மாதிரி உங்களுக்கு 9ல் சனி இருக்குது. இயற்கையிலேயே 9ல் சனி இருந்தாலும் இதுதான் பலன். இல்லைன்னா இது 9 இடத்த கடக்குது, லக்னத்தை கடந்து வரக்கூடியது. அப்போ லக்னத்தை கடந்து வரக்கூடிய கிரகங்கள் ஒன்று ஒன்றும் அதனுடைய பலனை கொடுக்கும்.
அப்போது சனி சூரியன் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல சனிக்கு வலுவு 9ஆம் இடத்துல. 8ஆம் இடத்துல குரு இருக்கார். அந்த குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களுக்கு 9க்கு அதிபதி 12க்கு அதிபதி. இந்த 12க்கு அதிபதி ஆனவர் என்ன பண்ணுவார்? விரயம் பண்ணுவார். அப்போ நீங்கள் சம்பாதிக்கிற காசெல்லாம் விரயமாகும், கண்டிப்பாக விரயமாகும். 9 லாபம், அந்த லாபத்தை கொடுப்பாரு. அதாவது அந்த நமக்கு வர வேண்டிய பணம் 100 ரூபா வந்ததுன்னா செலவு பண்ணுறதுக்கு 100 ரூபா வந்திருக்குன்னு நினச்சி அந்த 100 ரூபாயை செலவு பண்ணிடணும். பண்ணுவாங்க. மேஷ ராசிக்காரங்க, மேஷ லக்னக்காரங்கெல்லாம் பணத்தை கையில் வச்சு நான் அதிகம் பேர் நான் பார்த்ததில்லை. அவங்க அடுத்தவங்க பேரில் தான் சொத்துவாங்க, அடுத்தவங்க பேரில் தான் அந்த பணத்தை வந்து அடுத்தவங்க கொடுக்கணும். அப்படி தான் கொடுக்கணும். கல்யாணமானவங்களாக தான் மனைவிட்ட கொடுக்கணும், பசங்களாக இருந்தால் அம்மாட்ட கொடுக்கணும், அப்பாட்ட கொடுக்கணும். கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு உண்மையிலுமே நல்லது. அதனால் தந்தை வழி உறவை கொஞ்சம் சரியாக கவனியுங்கள் மேஷராசிக்காரர்கள். இந்த 8ல் இருக்கக்கூடிய குருவும் 9ல் இருக்கக்கூடிய சனி சூரியன் சேர்க்கையும் உங்களுக்கு தந்தை வழி உறவு. ஏன்னா சூரியன் உச்சம் மேஷத்துக்கு, அந்த உச்சாதிபதி 9க்கு போகிறாரு, தந்தையினுடைய ஸ்தானத்துக்கே போகிறார், பித்திருஸ்தானம்னு சொல்லக்கூடிய. அதனால் அந்த தந்தை வழி உறவுகளை கொஞ்சம், உறவுகள் தந்தை மட்டுமே இல்லை, நல்லா கேட்டுங்க, தந்தை, அப்பா, தாத்தா. சூரியன்னா பித்திருக்களுடைய அந்த மூதாதையர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு வர்றதுனால அந்த பித்திருஸ்தானம், அந்த பித்திருஸ்தானத்துக்கு வரும்போது சூரியன்னா பித்திருக்காரகன்னு பேர். அவர் வந்து 9ஆம் இடத்துக்கே போகிறதுனால, தந்தையினுடைய இடத்துக்கு போகிறதுனால தந்தை வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நீங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் உங்கள் கூட இருந்தால் அதை கவனிங்க. இல்லைன்னா அவங்களால சில தொந்தரவுகள் உங்களுக்கு வரும். அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துங்க. இது பலன். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதத்தில், மார்கழி மாதத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணினா படிப்பு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இது அரையாண்டு காலகட்டம்னு கூட சொல்லுவாங்க, இல்லை காலேஜில் வந்து செமஸ்டர் காலகட்டம்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிறது ஒரு புத்தி தெரிஞ்சு மாணவர்களாக இருக்கக்கூடிய, நம்ம படித்தாதான் நமக்கு எதிர்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லட்சியத்தை உருவாக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி படிப்பை நீங்கள் கொண்டு போகணும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பல பேர் ஆண் மாணவர்கள், பெண்களை விட்டுருங்க, பெண்களுக்கு சில குறிக்கோள்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். மேஷராசியில், அதுவும் மேஷ லக்னத்தில் மேஷராசியில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் கொஞ்சம் ஷார்ப்பாகவே இருப்பாங்க. இந்த ஆண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுவாகவே மாணவர்கள்னு சொல்லக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு லட்சியத்தை வச்சுக்கணும். அந்த லட்சியத்தை வச்சா ஒரு மனசுக்குள்ளே ஒரு பிடிப்பை உருவாக்கிட்டோம்னா நம்ம அந்த படிப்பு நம்ம படித்தே தீரணும், இந்த உத்தியோகத்துக்கு நம்ம போகணுன்னா இந்த படிப்பு நமக்கு வேணும் அப்படின்னு நினச்சி அதுக்கு உண்டான அந்த மனநம், மனப்பாடம்னு சொல்லக்கூடிய அந்த மெமரி பவரை நம்ம உருவாக்கணும். அது இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் நல்லாவே நடக்கும்.
இல்லாதவங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் சொல்லணும், பெரியவங்களாக இருக்கவங்க சொல்லணும். கண்ணு கொஞ்சம் காத்தால நேரமாக எழுந்திரிப்பா, கொஞ்சம் படிப்பா, ஒரு 5 மணிக்கு எழுந்திரிச்சு படித்தேன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், உடம்பு மனசு எல்லாம் நல்லா இருக்கும், சீக்கிரம் மனப்பாடமாகும். அதுக்கு புதன் வந்து உதவி பண்ணணும். அந்த புதன் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் 2 தடவை மாறிடுறார். விருச்சிகத்தில் இருக்கக்கூடியது தனுசுக்கு தனுசு மாதிரி 2 இடத்துக்கு மாறும் பொழுது உங்களுக்கு புதன் வந்து விருச்சிகத்தில் இருக்கார் அப்படின்னா அந்த புதன் வந்து மேஷராசிக்கு அதுக்கும் 8 குருவோடு சேர்ந்து கொஞ்ச நாள் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப தனுசுக்கு போகிறார், திரும்ப மாறி விருச்சிகத்துக்கு வருவார். இந்த மாதத்தில் இந்த மாதிரி சில சூழ்நிலைகள் வரும்பொழுது புதனும் உங்களுக்கு அது வந்து உதவி பண்ணுறார். அந்த உதவி பண்ணக்கூடிய அந்த புதன் உதவி பண்ணக்கூடிய அந்த மெமரி பவரானது மனப்பாடமானது இந்த மாதம் மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவு. கணவன் மனைவி உறவுங்கிறது இந்த அஷ்டம குருனாலெல்லாம் ஒன்றும் கெட்டு போகாது. கோச்சார அடிப்படையில் கணவன் மனைவி உறவுங்கிறது பெரிய அளவுக்கு பாதிப்பும் வராது. உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் தான் கணவன் மனைவிகிட்டே இருக்கக்கூடிய உரசல் சில காரண காரியங்களுக்காக அவர்கள்ட்ட கூட சண்டை வரும். 7ஆம் இடம் சுத்தமாக இருக்கணும். இப்போ மேஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் பார்த்தீங்கன்னா 7ல் சுக்கிரன் இருக்கார். அந்த களத்திர ஸ்தானாதிபதி கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த களத்திர ஸ்தானாதிபதி 7லேயே சொந்த வீட்டில் உட்காந்துருக்கும் போது இது யாருக்கு வலு குறைஞ்சிருக்கோ அவங்களுக்கு அவங்க கொஞ்சம் அடங்கி தான் போகணும். இப்போ ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருந்தால் இந்த விஷயத்துக்கு கொஞ்சம் அடங்கி போகணும். அடுத்து பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருந்தால் அவங்க ஆண்கிட்ட கொஞ்சம் ஃப்ரீசராக இருக்கலாம், நல்ல ஒரு ஃப்ரீடமாக இருக்கலாம். சுக்கிரன் யாருக்கு வலுவாக இருக்கோ அவங்க கை மேலோங்கி இருக்கும். சுக்கிரன் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வலு கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். பொதுவாக சுக்கிரனுக்கு வந்து மறைவு ஸ்தானம் இல்லை. ஆனால் சுக்கிரன் 8ல் இருந்தால் மேஷராசிக்காரங்களுக்கு சுக்கிரன் 8ல் இருக்குன்னு வச்சுங்க சொந்த ஜாதகத்தில், அவங்க கொஞ்சம் அடங்கி தான் போகணும். ரொம்ப ஜாஸ்தி வீம்பெல்லாம் காமிக்க முடியாது. சண்டை வருது அப்படின்னா சண்டையை வந்து அப்படியே புறந்தள்ளிடணும், அடுத்து அப்படியே சமாதானமாக போயிடணும். இது 3, 6, 8, 12 இந்த 4 இடங்களில் சுக்கிரனுக்கு மறைவுஸ்தானம்லாம் நல்லா ஜோசியர் சொல்லுவாங்க, அது தப்பு அப்படிலாம் கிடையாது. 8ல் இருந்தால் அதனுடைய வேலையை அது கஷ்டத்தை கொடுத்தே தீரும் கண்டிப்பாக. 8ங்கிறது ஒரு கெட்டது கிடையாது. ஆனால் அந்த 8ஆம் இடம் ஸ்தானமானது அங்கேருந்து பார்த்தா அது எங்கெங்கே பார்க்குதோ அந்த பார்வைக்கு உண்டான இடம்தான். எல்லா கிரகமும் இருக்கிற இடத்துலேருந்து பார்வைக்கு கொஞ்சம் பலம் ஜாஸ்தி. அந்த பார்வையை தான் நம்ம பார்க்கணும். அதனால் இப்போ சுக்கிரன் பார்த்திங்கன்னா சுக்கிரன் உங்களுடைய ராசியை பார்க்குறதுனால கணவனாக இருந்தால் மனைவிக்கு பலம், மனைவியாக இருந்தால் கணவனுக்கு பலம். சரிங்களா? அதனால் நீங்கள் கொஞ்சம் எதிர்பாலினர் கொஞ்சம் கஷ்டமாக அப்படியே அடங்கி போகணும். கொஞ்சம் அடங்கிட்டிங்கன்னா இந்த மாதத்தை சரியான முறையில் அது கணவன் மனைவிக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்ததுன்னா, ஏதாவது விலகி இருந்தாவோ இல்லை ஏதாவது ஒரு சண்டை போட்டு வம்பு வழக்கு இந்த மாதிரி கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது இருந்ததுன்னா அது இந்த மாதத்துலலாம் உங்களுக்கு கண்டிப்பாக தீராது. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். அடுத்து வரக்கூடிய மாதங்களில் அதனுடைய பலனை பற்றி பார்த்து நீங்கள் வாய்தானா வாய்தா வாங்கிக்கலாம், கோர்ட்டுக்கு போகணுன்னா கோர்ட்டுக்கு போகலாம். விவகாரத்துன்னு அந்த டைவர்ஸ் பேப்பரை கண்டிப்பாக ஆச்சுன்னா அதை ஒரு கொஞ்சம் தள்ளி போட்டு அடுத்த மாதத்தில் தை மாதத்தில் அதை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து ஏன்னா செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் வரும்போதும் சுக்கிரன் வந்து துலாத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்னு நான் சொல்கிறேன். அடுத்து செவ்வாய் வீட்டுக்கு 8க்கு மாறி வரும்போது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். அந்த கஷ்டத்தை கொடுக்கும்போது நீங்கள் தேவையில்லாத புது முயற்சிகளை எடுக்கக்கூடாது. சரிங்களா? நடக்கிறது நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே போயிடணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வியாபாரிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதத்தில் மேஷராசிக்காரங்க மார்கழி மாதத்தில் கொஞ்சம் சாதாரணமாக தான் பிஸ்னஸ் நடக்கும், பெரிய அளவுக்குலாம் நடக்காது. அதனால் கொஞ்சம் சில மாறுபட்ட முயற்சிகளால் இது எப்படி செய்யலாம் அதை அப்படி செய்யலாம் அப்படின்னு சில கணக்கு போட்டு கொஞ்சம் வியாபாரிகள் இது பண்ணிங்கன்னா வியாபாரிகளுக்கு பொதுவான சுமாரான மாதம் இது. கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ரொம்ப கஷ்டமெல்லாம் பட வேண்டியதில்லை. ஏற்கனவே ரெகுலராக நடந்துகிட்ருக்கிற வியாபாரத்தில் எந்த கஷ்டமும் வராது. புதுவிதமான முயற்சிகள் எடுக்க வேண்டாம் அப்படின்னு வியாபாரிகளுக்கு சொல்கிறோம். அந்த பெரும் தொழிலதிபர்களாக இருக்கக்கூடிய சில பேர் இதை பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சம்பளம் வாங்கக்கூடிய உங்களுடைய தொழிலாளர் வர்க்கங்களை நீங்கள் கொஞ்சம் அந்த மாதத்தில் கொஞ்சம் அனுசரித்து போகணும். ஏன்னா அவங்களால சில தொல்லைகள் வரும். அந்த தொல்லைகள் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய கொஞ்சம் ஆணி வரையே கொஞ்சம் அசைச்சு போகும். என்ன பண்ணும்? ஏதாவது ஒரு சிக்கலை உருவாக்கும். நீங்கள் போய் மற்றவங்களுக்காக கொஞ்சம் கை கட்டி நிற்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கிடும். அதுதான் ஆணி வர வச்சுப்பாங்கன்னா உங்களுடைய ஸ்டேட்டஸு உங்களுடைய கௌரவத்தை விட்டுட்டு நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். அது இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சனிக்கிழமை அன்றைக்கி நீங்கள் ஆஞ்சநேயரை போய் வழிபடுங்க. மேஷராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தினுடைய பரிகாரம் என்ன அப்படின்னா ஆஞ்சநேயர் தரிசனமும், இந்த நியூ இயர்லேருந்து வரக்கூடியது முருகர் தரிசனமும் முருகர் வழிபாடும் உங்களுக்கு மாதத்தில் 15 நாளுக்கு அப்புறம் இந்த புதன் மாறுறதும் இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு அடுத்தப்போல் 12க்கு வரக்கூடிய நாட்கள் 2ஆம் தேதியிலேருந்து வரக்கூடியது மார்கழியிலேருந்து வரக்கூடியதும் உங்களுக்கு சில கஷ்டங்களை வந்து கொஞ்சம் கொடுக்கும். அந்த கஷ்டம் இல்லாமல் இருக்கணும்னா செவ்வாய்க்கு உண்டான பரிகாரம் முருகர் வழிபாடு. அது 15 தேதிக்கு மேலே நீங்கள் பண்ணலாம். 15 நாளைக்கு இந்த வைகுண்ட ஏகாதசி அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த ஆருத்ரா தரிசனம் வரைக்கும் ஆஞ்சநேயரை போய் மனசால் வணங்குங்க. முடிகிறவங்க ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணுங்கள். இன்னும் அதோட நல்லா முடியணும்னு நினைக்கிறவங்க துளசி மாலை வாங்கி கொடுங்க. அதோட இன்னும் நல்லா முடியணும்னு நினைக்கிறவங்க ஆஞ்சநேயருக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்கள். இல்லை கோவிலில் போய் உட்காந்து ஆஞ்சநேயருடைய மந்திரங்களை பாராயணம் பண்ணுங்கள். இல்லைன்னா ஸ்ரீராமஜெயம்னு சொல்லி 108 தடவை சொல்லுங்கள், எழுதுங்க, சொல்லுங்கள். இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இது கொஞ்சம் சிறப்பாகும்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.